வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பிஸ்தா பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பிஸ்தா பருப்பு நீண்ட காலமாகவே உடலுக்கு அவசியமான ஊட்டச்சத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய உணவுப் பொருளாக பார்க்கப்படுது. பிஸ்தா பருப்பில் vitamin E, vitamin B complex இந்த மாதிரி நிறைய விட்டமின்கள் இருக்குது. இது தாமிரம், மேங்கனீஸ், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாது சத்துக்களையும் கொண்டிருக்கு. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பால் சேர்த்து அல்லது தண்ணீரில் ஊற வச்சு சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவமைகளை அந்த நட்ஸ் வகைகள் கொடுக்கும். உணவு இடைவேளைகள், இந்த ஸ்நாக்ஸ் டைம்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம், மாலை வேளைகளில் கூட எடுத்துக்கலாம். தினமும் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க தினமும் தவறாமல் இதை வந்து பின்பற்றலாம். பிஸ்தா தரக்கூடிய மருத்துவமைகளை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளைக்கு வேலை கொடுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பிஸ்தா பருப்பு. மூளைக்கு வேலை கொடுக்கிறது அப்படின்னா எப்போதுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம். அதாவது மூளைக்கு வேலை கொடுத்தோம்னா எப்போதுமே சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு மூளைக்கு சுறுசுறுப்பு தன்மையை கொடுக்கறதுக்கு பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய விட்டமின் இ மூளைக்கு இப்படிப்பட்ட ஒரு குணத்தை கொடுக்கும். மூளைக்கு ரத்த ஓட்டம் இதன் மூலமாக சீரான அளவில் கிடைக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணுறதால மூளை பாதிக்கப்படாமல் இருக்கும். பிஸ்தா பருப்புகளில் வந்து பச்சை மற்றும் ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய பிஸ்தா பருப்பு வந்து மூளையினுடைய அறிவாற்றலை வந்து மேம்படுத்தும், சிந்திக்கக்கூடிய திறனை வந்து அதிகப்படுத்தும், எதையுமே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய திறனை கொடுக்கக்கூடிய லூடின் மற்றும் ஆந்தோசயனின்கள் நிறமிகளை அந்த பச்சை மற்றும் ஊதா நிற பிஸ்தா பருப்புகள் கொண்டிருக்கின்றன. ஸோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது அந்த உலர் பருப்புகள் இருக்குங்க இல்லையா, உலர் பருப்புகளில் பிஸ்தா கொட்டைகள் வந்து மூளை அதிர்வுகளை தூண்டி விடக்கூடிய குணங்களை கொண்டிருக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால மூளை வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக சிந்தித்து செயல்பட வைக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணும். எதையுமே நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு மூளையை வந்து பலப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அதை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு தவறிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனை எல்லாம் அவங்க வந்து வரும். ஸோ இதெல்லாமே பெருமளவு அவங்களுக்கு நிறைய நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உணவு வழியாக நீரிழிவு வந்து கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நீரிழிவால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளையுமே இது உங்களுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்றத நீங்கள் மறக்காதீங்க. அதனால் அதை தடுக்கிறதுக்கு உதவக்கூடிய உணவுகளில் முக்கியமான இடம் பிஸ்தா பருப்புக்கு இருக்குது. ஆய்வு ஒன்றில் நீரிழிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறைவாக இருக்குது, அதுக்கு வந்து பிஸ்தா பருப்பு தான் காரணம்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹை ரத்த அழுத்தம், அதாவது உயர் ரத்த அழுத்த அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பிஸ்தா பருப்புகள் உட்கொள்ளும் போது இது வந்து இன்சுலின் சுரப்பை நமக்கு அதிகப்படுத்தும், உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்போ பிஸ்தா பருப்பு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு. ஸோ குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கு. இது வந்து ரத்தத்தை சர்க்கரையினுடைய அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஆய்வு ஒன்றில் டைப் 2 நீரிழிவு நோயாளிக்கு, அதாவது டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ்க்கு 12 வாரம் ஒரு நாளைக்கு 2 முறை பிஸ்தா பருப்பு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ரத்த சர்க்கரையினுடைய அளவு 9%, அதாவது 9% வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கக்கூடியது. ஸோ அதனால் பிளட்ல சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கும் பிஸ்தா பருப்பு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ இருந்தே நினச்சிங்க, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா பிஸ்தா பருப்பு நீங்கள் இப்போ இருந்தே சாப்பிடலாம். இதய நோயை தவிர்க்கலாம் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக, அதாவது கட்டுப்படுத்துகிறதன் மூலமாக பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை நம்மளால் குறைக்க முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தா பருப்பில் வந்து குறைந்த அளவு கொழுப்புகள் தான் இருக்குது. ஆனாலும் இது நமக்கு ஆரோக்கியமான கொழுப்பு. உதாரணமாக 28 கிராம் பிஸ்தா பருப்பில் 13 கிராம் மட்டும்தான் கொழுப்பு இருக்குது. இதிலும் 11 கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறாத கொழுப்பாக இருக்குது. 2 கிராம் மட்டும்தான் செறிவுற்ற கொழுப்பாக இருக்குது. தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பருப்பும் இந்த பிஸ்தா பருப்பு தான். அப்போ பிஸ்தா பருப்பு நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை வந்து குறைத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதனால இதய நோய் அபாயம் தவிர்க்கப்படுகிறது. பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொண்டவர்கள் குறித்த ஆய்வில் அவர்களுடைய ரத்த நாளங்கள், உடல்ல கெட்ட கொழுப்புகள், இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பினுடைய அளவை பிஸ்தா பருப்பு குறைச்சி நல்ல கொழுப்பான HDL அளவை வந்து நமக்கு அதிகரிக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்பு மட்டும்தான் வேணும். ஸோ கெட்ட கொழுப்பு வேணாம். அந்த கெட்ட கொழுப்பு வந்து குறைச்சிக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்புகள் வந்து குறைக்கப்படும். ரத்த நாளங்களில் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை சீரான அளவில் அனுப்புறதால இதயம் சீரான அளவில் துடிக்க ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ மற்ற உலர் கொட்டைகளை காட்டிலும் பிஸ்தா பருப்பு பிபியை குறைக்கிறதாக பல ஆய்வுகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் பிஸ்தா பருப்பு. அதிக எடையை கொண்டிருக்கிறவங்கலாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு முயற்சிப்பாங்க. பிஸ்தா பருப்புகளில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் நிறைவான புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதமும் இருக்கிறதால இந்த பிஸ்தா பருப்பு சாப்பிட்டதும் வயிற்றில் பசி உணர்வு நீண்ட நேரம் நமக்கு வந்து உண்டாகாது. அதோடு குறைவான அளவு தான் நம்ம உணவை வந்து எடுத்துக்கொள்வோம். ஏன்னா இதுவே நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீலை கொடுக்கறதால அளவுக்கு அதிகமாக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எடை குறைப்புக்காக பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவர்களை வச்சு ஆய்வு பண்ணும்போது வழக்கமானவர்களை காட்டிலும் பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவர்களுடைய இடுப்பு அங்கலம் கணிசமான அளவில் குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய நிறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்மளுடைய அந்த உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ளலாம். அதுக்காக நம்ம பிஸ்தா பருப்பை நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து பிஸ்தா பருப்பு உங்களுடைய எடை இழப்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக தான் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கணும். நொறுக்கு தீனியாக அது அளவோடு சாப்பிடாம அளவுக்கு அதிகமாக, அதாவது நொறுக்கு தீனியாக நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து எடை அதிகரிப்புக்கு உங்களுக்கு வந்து இன்னும் கொண்டு போய் விட்டுருன்றதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் அளவோடு பிஸ்தா பருப்பு வந்து சாப்பிடலாம். அதுவும் உங்களுக்கு உடல் எடையை குறைக்கும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுட்டே போய்டுன்றதை நீங்கள் கவனம் வச்சுக்கணும். கண் பாதுகாப்பு பெறுவதற்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். கருவிழி சிதைவு என்று சொல்லக்கூடிய கண் பிரச்சனை, வயதானதுக்கு அப்புறம் வரக்கூடிய கண் நோய், இது வந்து படிப்படியாக பார்வை திறனை குறைத்து கொண்டே வந்து படிக்கிறதுலையும் பார்வை திறனிலையும் சிரமத்தை நமக்கு உண்டாக்கும். நமது பார்வை திறனுக்கு மிக பொறுப்பாக, முக்கிய பொறுப்பாக இருக்கிறது விழித்திரையினுடைய முக்கிய அம்சங்களான கெரோட்டினாய்டுகள், லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்றவை. ஸோ இந்த பொருட்கள் வந்து பிஸ்தா பருப்பில் காணப்படுது. இது வந்து கருவிழி சிதைவை தடுக்கிறதுக்கும், கண் தேய்மானங்கள் ஆகிறத தடுக்கிறதுக்கும், கண் புரை பாதிப்புகள் வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கெல்லாம் பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும் அப்படின்றத ஆய்வுகளில் வந்து பரிந்துரைக்கிறாங்க. அதனால கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள், பலவிதமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக்கொண்டு கூர்மையான பார்வையை பெறுவதற்கு பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணும். சருமம் அழகாக இருக்கிறதுக்கும் கூந்தல் அழகாக இருக்கிறதுக்கும் பிஸ்தா பருப்பு ஹெல்ப் பண்ணும். பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சருமத்தினுடைய வயதான தோற்றத்தை தள்ளி போட ஹெல்ப் பண்ணுது. பிஸ்தா சருமத்திற்கு ஈரப்பதம் ஊட்டக்கூடிய பொருளாக செயல்பட்டு சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சூரியனிடமிருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்களால் சருமத்திற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்டாகக்கூடிய சேதத்தை தடுத்து சருமத்தை வந்து பிஸ்தா பருப்பு பாதுகாக்குது. பிஸ்தா பருப்புல இருக்கக்கூடிய தாமிரச்சத்து சருமத்தில் தோல் சுருக்கம் வராமல் தடுக்குது. அதனால நமக்கு வந்து சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள்லாம் நீக்கப்பட்டு முக சுருக்கங்கள்லாம் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய கொழுப்பமிலங்கள் முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. பயோட்டின் பற்றாக்குறைவால முடி உதிர்வு உண்டாவதும், முடி பிளவு ஏற்படுவதும், முடியில வறட்சி உண்டாவதும் உண்டு. ஆனால் பிஸ்தா பருப்பு இது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாமல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோட கூந்தலுக்கு ஈரப்பதம் அளித்து உங்களை எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால நீங்க முடி வளர்ச்சி பெறுவதற்கும் உங்களுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தினமும் உணவு இடைவேளைகளில் ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு ஆரோக்கியம் தான். பிஸ்தா பருப்பு கொழுப்பு சத்து இருக்கின்றதால 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள்லாம் பிஸ்தா பருப்பு அளவோடு தான் சாப்பிடணும். அல்லது பிஸ்தா பருப்புகளை நீங்கள் தவிர்க்கிறது கூட நல்லது தான். ஸோ மற்றவர்கள்லாம் பிஸ்தா பருப்பு சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.